Hello friends and parents, அனைவருக்கும் வணக்கம். இக்காணொலியில் கோடை விடுமுறை எவ்வாறு கழிக்க வேண்டும் என்பதை குறித்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் பெற்றோர்களுக்குரிய முக்கிய அறிவுரைகள் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை விட்டாங்க. பெற்றோர்கள் மட்டும் இல்லாமல் மாணவர்களுமே முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் நிறையா இருக்குது. இந்த கோடை விடுமுறை காலத்தில் பயனுள்ள வகையில் செலவிட அனைவருமே தெரிந்து கொள்ளுங்கள். இதன்படி பின்பற்றினால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளலாம் சொல்லலாம். இப்போ இதை பற்றி தகவல் பார்த்தலாம். கோடை விடுமுறை காலங்களில் மாணவர்கள் டிவி, செல்போனில் அதிகமான நேரத்தை செலவிடுவதை பெற்றோர் தவிர்க்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் பயிலும் மாணவர்களுக்கான முழாண்டு தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் மீண்டும் எப்போ திறக்கணும் பார்த்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. எனவே இந்த விடுமுறை நாட்களில் மாணவர்களின் பாதுகாப்பை பெற்றோர் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் ச. கண்ணப்பன் சில அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அதன் விவரம் பின்வருமாறு. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டாக, மாணவர்கள் விடுமுறை நாட்களில் கடல், ஆறு, ஏரி, குளம் மற்றும் குட்டை போன்ற நீர்நிலைகளில் குளிப்பதற்கு பெற்றோர் அனுமதிக்க வேண்டாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் பக்கத்தில் செல்வது ஆபத்து. சில பேருக்கு நீச்சல் தெரியலாம், சில பேருக்கு நீச்சல் தெரியாமல் இருக்கலாம், சில இடத்துல ஆழமாக இருக்கலாம். அப்படினால தண்ணீர் பக்கத்தில் போவதை தவிர்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமாக இருப்பதால் வெளிப்புற விளையாட்டுகளின் போது அதிக அளவு தண்ணீரை அருந்த செய்யுங்கள். வெயில் அதிகமாக இருக்கும் பகல் நேரத்தில் வெளியே செல்வதையும் விளையாடுவதையும் தவிர்க்கவும். விடுமுறை நாட்களில் சில மாணவர்கள் தங்கள் உடல் மற்றும் மனநலனை பாதிக்கும் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அதன்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தனிமை உணர்வுகளை தடுக்க என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் சேர்ந்து விளையாடுதல், உணவு அருந்துதல், இசை நிகழ்ச்சி கவனித்தல் முதலியவற்றின் மூலம் சமூக தொடர்புகளை ஊக்குவிக்கவும் மனநலனை பேணவும் டிவி, செல்போன் ஆகியவற்றை பார்ப்பதில் அதிகமான நேரத்தை செலவிடுவதை தவிர்க்க அறிவுறுத்த வேண்டும். மாணவர்களின் வளர்ச்சிக்கு சமச்சீரான உணவு அளிப்பது அவசியம். எனவே பாரம்பரிய உணவு வகைகளை தர வேண்டும். கோடை காலத்திற்கு ஏற்ற பழ வகைகளை வழங்க வேண்டும். அதிக பழங்கள் சாப்பிடணும். ஏற்கனவே இந்த வெயில் காலத்துக்கு பழங்கள் சாப்பிட ரொம்ப நல்லது. இது தவிர மாணவர்களை அருகில் உள்ள பொது நூலகங்களுக்கு அழைத்து சென்று ஒரு மணி நேரமாவது புத்தகங்களை படிக்க ஊக்குவிக்கவும், அவர்களின் ஆர்வங்களை பொறுத்து காமிக்ஸ் புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள், சிறார் கதைகள் மற்றும் நீதி நூல்களை படிக்கவும் அறிவுறுத்த வேண்டும். இசை, நடனம், ஓவியம் போன்றவற்றில் ஆர்வமுள்ள மாணவர்களை விடுமுறை நாட்களில் கற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்த வேண்டும். தினமும் இருவேளை பல் துலக்கி குளித்தல் போன்ற பழக்கங்களை ஊக்குவிக்க வேண்டும். பெரியோரை மதிக்கவும் அவர்களுக்கு உதவி செய்யவும் பழக்க வேண்டும். இவ்வாறு கூறப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த விதிமுறைகளை கரெக்டாக கடைபிடிச்சிச்சு இந்த கோடை விடுமுறையை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. இந்த தகவலை தங்களை சார்ந்த அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.